Narayana ನಿನ್ನ ನಾಮದ ಸ್ಮರಣೆಯ ಕಾರಾಮೃತಮು ಎಲ್ಲ ನಾಲಿಗೆ ಬಡಲಿ ನಾರಾಯಣ ನಿನ್ನ ನಾಮದ ಸ್ಮರಣೆಯ ಕಾರಾಮೃತಮು ಎಲ್ಲ ನಾಲಿಗೆ ಬಡಲಿ ನಾರಾಯಣ. ಕಷ್ಟದಲ್ಲಿರಲಿ ಉತ್ಕೃಷ್ಟದಲ್ಲಿರಲಿ, ಕಷ್ಟದಲ್ಲಿರಲಿ ಉತ್ಕೃಷ್ಟ.
நரஹரிவேஷா நாராயணனே, நரஹரிவேஷா நாராயணனே, நரசிம்மமாய் தூணில் அவதரித்தவனே, நரஹரி வேஷா நாராயணனே, நரசிம்மமாய் தூணில் அவதரித்தவனே, நரஹரி வேஷ நாராயணனே, நரசிம்மமாய் தூணில் அவதரித்தவனே, நரஹரி வேஷ நாராயணனே, நரசிம்மமாய் தூணில் அவதரித்தவனே, நரஹரி வேஷா. உரம் கொண்ட ஹிரண்யன் உயிரை மாய்த்து உத்தம பிரகலாதன் மனம் குளிர செய்தான். உரம் கொண்ட ஹிரண்யன் உயிரை மாய்த்து உத்தம பிரகலாதன் மனம் குளிர செய்தான். நரகரி வேஷ நாராயணனே, நரசிம்மமாய் தூணில் அவதரித்தவனே, நரகரி வேஷா நாராயணனே, பாரினில் பக்தர்கள் பக்தியுடன் வந்தாள் பரிவுடன் அருளும் நாராயணனே. பாரினில் பக்தர்கள் பக்தியுடன் வந்தாள் பரிவுடன் அருளும் நாராயணனே. காரிருள் என என்னை கலக்கிடும் மாயை கணமதில் மறைய காத்திடுவோனே. காரிருள் என என்னை கலக்கிடும் மாயை கணமதில் மறைய காத்திடுவோனே. ஜெய ஜெய பாண்டுரங்க விட்டல் விட்டல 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 ஜெய ஜெய பாண்டுரங்க விட்டல் விட்டல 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 ஜெய ஜெய பாண்டுரங்க விட்டல் ஜெய ஜெய விட்டோபா ஜெய ஜெகநாதா ஜெய.
அன்பு நண்பர்களே, உங்கள் அனைவருக்கும் எனது பணிவான வணக்கங்கள். என்னுடன் என்னுடைய Deiveega Payanam யூடியூப் சேனலில் திருக்கோயில்களை தாங்கள் தரிசித்து வருகின்றீர்கள். அந்த வகையில் உங்களுக்கு எனது நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். என்னால் இயன்றவரை எவ்வளவு முடியுமோ அவ்வளவு திருக்கோயில்களை நேரடியாகச் சென்று வீடியோ பதிவு செய்து தங்களுக்கு எனது சேனலில் வெளியிட்டு தாங்களும் என்னுடன் பயணித்து அந்த அனுபவத்தினை பெறுவீர்கள் என்ற நம்பிக்கையில் இந்த சேனலை துவக்கினேன். தற்போது இது சிறப்பாக செயல்பட்டு வருகின்றது என்று உங்களுக்கு அனைவருக்கும் தெரியும். மேலும் இது மேலும் மேலும் வலுவடைந்து மேலும் பல கோயில்களை நான் சென்று தரிசித்து உங்களுக்கு அதனை அளிக்க எண்ணியுள்ளேன். இதற்கு இறைவனின் அருளும் தங்களின் ஆதரவும் கண்டிப்பாக தேவை. தங்களுடைய ஆதரவை தெரிவியுங்கள். இந்த பிடித்திருந்தால் லைக் செய்யுங்கள், குற்றங்கள் இருந்தால் கமெண்ட் செய்யுங்கள், பாராட்ட வேண்டுமென்றாலும் கமெண்ட் செய்யுங்கள், உங்களுடைய நண்பர்களுடன் ஷேர் செய்யுங்கள். அதோடு அல்லாமல் சப்ஸ்கிரைபும் செய்யுங்கள். அவர்களை சப்ஸ்கிரைப் செய்ய சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.